வணக்கம் நண்பர்களே, நான் தந்திரா போதி பிரவேஷ். அதாவது உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களும் கேரா பிளாட்ஃபார்ம்லேருந்து இலான் மஸ்க் வரைக்கும் எல்லோருமே இப்போது இருப்பதை விட பணக்காரராக வேண்டும் அப்படின்னு தான் விரும்புகிறாங்க. எனக்கு பணம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஆள் ஒருத்தரும் கிடையாது. சாமியார்லேருந்து பிச்சைக்காரன் வரைக்கும் யாருமே எனக்கு பணம் வேண்டாம்னு சொல்கிற ஆள் கிடையாது. அதாவது எனக்கெல்லாம் பணம் சம்பாதிக்கிற ஆசை இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னு வைங்க, அவங்க ஒன்று நடிக்கிறாங்கன்னு அர்த்தம், அல்லது அவங்களுடைய உண்மையான ஆர்வத்தை வெளியே சொல்ல பயப்படுறாங்கன்னு அர்த்தம், அல்லது அவங்களுக்கு பைத்தியம்னு அர்த்தம். உதாரணமாக ஒரு பைத்தியத்துக்கிட்ட கொண்டு போய் நீங்கள் ஒரு காசு கொடுத்தீங்கன்னு வைங்க, அந்த பைத்தியம் அந்த காசுலேயே உங்களை அடிக்கும், மூஞ்சில் அடிக்கும். ஏன்னா பைத்தியத்துக்கு பணத்தாசை இருக்காது. மற்றபடி எல்லாத்துக்கும் பைத்தியத்துக்கும் பிணத்துக்கும் மட்டும்தான் பணத்தாசை இருக்காது, மற்ற எல்லாத்துக்கும் பணத்தாசை இருக்கும். ஸோ அந்த பணத்துக்காகத்தான் எல்லாருமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓடிட்டு இருக்கிறோம். இப்படி பணத்துக்காக ஓடுற ஓட்டத்தை தான் நம்ம வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இது என் தப்பு ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு நபரும் இப்போ இருக்கிற நிலையிலேருந்து உயரணும், பொருளாதார ரீதியாக உயரணும்னு விரும்புகிறார். இதில் எந்த தப்பும் கிடையாது. யாரையும் ஏமாற்றாமல், கொள்ளையடிக்காமல், திருடாமல் யார் வேணாலும் பணக்காரராகலாம். அந்த உரிமை எல்லாத்துக்கும் இருக்குது. ஸோ எல்லாரும் விரும்புகிறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா பணம் சம்பாதிக்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சி வெற்றி பெறாத பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா சுய முன்னேற்ற நூல்களை படிக்கிறாங்க. உதாரணமாக இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த நூல்கள்லாம் அந்த மாதிரி தான், சுய முன்னேற்ற நூல்கள் தான். உதாரணமாக சீக்ரெட்டுங்கிறது ரொம்ப முக்கியமாக எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் ஏராளமான சுய முன்னேற்ற நூல்கள் இருக்குது, அதுகளை படிக்கிறாங்க. இதே எடுத்துக்கோங்க, சீக்ரெட்டே எடுத்துக்கோங்க. சீக்ரெட் புத்தகம் கோடிக்கணக்கான பிரதிகள் விற்பனையாயிருக்கு, பல கோடிகள் விற்பனையாயிருக்கு. ஆனால் பல கோடி கோடீஸ்வரர்களை உருவாக்கி இருக்கிறதா என்றால் இல்லை. இன்னும் சொல்ல போனால் சீக்ரெட்டுங்கிற புத்தகத்தை கேள்விப்படாதவனும் கூட, கண்ணிலேயே பார்க்காதவனும் கூட கோடீஸ்வரன் ஆயிருக்கான். சீக்ரெட் புத்தகத்தை படித்த பலர் கோடீஸ்வரன் ஆகலைங்கிறது மட்டும் இல்லை, கடன்காரன் ஆயிருக்கான். என்ன காரணம்? அந்த காரணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவே நான் இப்போ இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். அதாவது மனசு இருக்கு இல்லையா, மனசுங்கிறது ஒரு மெகா கம்ப்யூட்டர். மெகா கம்ப்யூட்டர்னு எப்படி சொல்லலாம்? லட்சக்கணக்கான டெராபைட்ஸ் இருக்கிற, கிலோபைட்ஸ் இருக்கிற அந்த அளவு கொள்ளளவு கொண்ட ஒரு கம்ப்யூட்டர். அந்த கம்ப்யூட்டரில் நம்ம ஒரு புக்கு படிக்கிறோம்னு வைங்க, சில எம்பிஸ் தகவல்கள் கொண்டு போய் அதில் போடுறோம். அதாவது ஒரு சின்ன ஆப் ஒன்றை இன்ஸ்டால் பண்ணுறோம்னு வைங்களேன், ஒரு சாஃப்ட்வேர் ஒன்றை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம். எதுக்குள்ள? நம்ம மனம் அப்படிங்கிற மெகா கம்ப்யூட்டரில். ஓகே, இன்ஸ்டால் பண்ணால் கொஞ்ச நாள் அது அந்த சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சம் படிக்க கூட முடியுது, அதை வேலை செய்ய கூட முடியுது. ஆனால் நாளாக ஆக அந்த ஆப் ஓப்பன் ஆகிறதே இல்லை, அந்த சாஃப்ட்வேர் ஒர்க்கு பண்ணுறதே இல்லை. சாஃப்ட்வேர் நல்ல சாஃப்ட்வேர் தான், ஆனால் கணினியில் பிரச்சனை இருக்கிறது. இதில் மனம் என்கிற அந்த கம்ப்யூட்டர், மெகா கம்ப்யூட்டரில் பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா, முதல் பிரச்சனை வைரஸ் இருக்குது. கம்ப்யூட்டரில் வைரஸ் இருந்தால் சாஃப்ட்வேர் வேலை செய்யுமா? செய்யாது. ஸோ வைரஸ் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, மனசுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டமே இல்லை. இப்போது நீங்கள் ஒரு எந்த ஒரு கம்ப்யூட்டர் எடுத்தாலும் அதுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குமா இருக்காதா? ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்ன அர்த்தம்? கம்ப்யூட்டரில் இருக்கிற ஹார்ட்வேரையும் நம்ம இன்ஸ்டால் பண்ணுற சாஃப்ட்வேரையும் ஒழுங்காக இணைச்சு ஒழுங்காக வேலை செய்ய வைக்கிற ஒரு அமைப்பு தானே, அதுதானே ஓஎஸ்ங்கிறது இல்லையா? தமிழ் என்னன்னு சொல்லலாம், ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட திட்டம், ஒரு கட்டமைப்பு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதாவது ஒரு கம்ப்யூட்டர் இயங்கணும்னா பவர் மட்டும்தான் பத்தாது, கரண்ட் மட்டும்தான் பத்தாது, அதுக்கு ஓஎஸ் வேணும், ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வேணும் இல்லையா? ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லைன்னா எந்த கம்ப்யூட்டரும் ஒழுங்காக இயங்காது. அதே மாதிரி தான் நம்ம மனசு முறையாக இயங்கணும்னா உயிர் இருந்தால் மட்டும் பத்தாது, மனசுக்குன்னு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறை இருக்கணும், நெறிமுறை இருக்கணும், ஓஎஸ் இருக்கணும், மனசுக்குன்னு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கணும். அப்படியே சொன்ன மாதிரி தான் ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லாத கம்ப்யூட்டரும் அதே மாதிரி ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறை இல்லாத மனமும் ஒருபோதும் எதிர்பார்த்த விளைவுகளை கொடுக்காது. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லாத கம்ப்யூட்டர் தப்பு தப்பான விடைகள் கொடுக்கும். அதே மாதிரி தான் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு சிந்தனை வழிமுறை இல்லாத மனம் குழப்பமான சிந்தனையை தான் சிந்திக்கும். இப்போ இந்த சுய முன்னேற்ற நூல்கள் இருக்கு இல்லையா, இந்த நூல்கள் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறைகளை கொண்ட ஆசிரியர்களால் எழுதப்பட்டவை. அதாவது இந்த நூல்களை எழுதிய ஆசிரியர்களின் மன கணினிக்கு, அந்த மனசு கம்ப்யூட்டருக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எழுதிய நூல்களை படிக்கிற மக்களின் மனசுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லை. அதாவது இப்படி தான் சிந்திக்கணுங்கிற ஒரு நெறிமுறையோ அல்லது அந்த நெறிமுறையை மீறாமல் கண்காணித்துக் கொள்கிற ஒரு அமைப்போ மக்கள் மனதில் நிறுவப்படவில்லை. இன்னும் கொஞ்சம் புரியும்படியாக சொல்றதுன்னா, இந்த நூல்களை எழுதிய ஆசிரியர்களின் மனம் எந்த அளவிற்கு பண்பட்டு இருந்ததோ அந்த அளவிற்கு பண்பட்டதாக வாசகர்களின் மனம் இல்லை. அதனால் இந்த எழுத்தாளர் கொடுக்கிற பயிற்சியை மக்களின் மனதால் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. உதாரணமாக ஒரு எழுத்தாளர் எழுதுகிறார், பூமி சூரியனை சுற்றி வருகிறதுன்னு எழுதுகிறார். அதைய படிக்கிற வாசகர் என்ன புரிஞ்சுக்கிறார்னா, சூரியன் பூமியை சுற்றி வருகிறதுன்னு புரிஞ்சுக்கிறார். இப்படி புரிஞ்சுக்கிறது மட்டுமல்ல, இந்த த புரிதல் தவறான புரிதல் அப்படிங்கிற புரிதல் கூட இல்லாமல் இதுவே சரியான புரிதல்னு வாதிடக்கூடிய மக்களும் இருக்காங்க. அதனால் சிம்பிளாக சொல்றதுன்னா, சுய முன்னேற்ற நூல்களை படித்து அதை புரிந்து கொண்டு பின்பற்றி வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் அந்த நூல்களை எழுதிய ஆசிரியர்களைப் போலவே ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறை அமைப்பை இந்த வாசகரும் அவருடைய மனதில் கொண்டிருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா ஆசிரியர் போதிக்கும் கருத்துக்கள் ஆழ்மனதை சென்றடையாது. ஆழ்மனதை சென்றடையாத எதுவுமே வாழ்வில் நிஜமாக மாறாது. ஸோ இதனால தான் சுய முன்னேற்ற நூல்களை படிக்கிற பெரும்பாலான மக்கள் பெரிய அளவில் அவங்க எதிர்பார்த்த அளவில் வெற்றி பெற முடியாதவர்களாக இருக்கிறார்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய லைப்ரரி மாதிரி அடுக்கி வச்சுருப்பாங்க. ஏறக்குறைய ஐநூறு புத்தகம் ஆயிரம் புத்தகங்கள்லாம் இருக்கும் சில வீடுகளில். ஆனால் அந்த புத்தகங்கள் எல்லாம் போதித்த அறிவை ஒரு ஒருத்தர் சரியாக புரிஞ்சு பின்பற்றியிருந்தான்னு வைங்க, எலான் மஸ்க் கூட மேலே போயிருக்கணும். ஆனால் அவர் போயிருக்க மாட்டார். என்ன காரணம்? அவருடைய மனதில் ஓஎஸ் இல்லை. அதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறை அவருடைய மனதில் இல்லை. அதனால் அந்த நூல்கள் எதுவும் அவருடைய வாழ்க்கையில் பலனளிக்கவில்லை. நூல்கள் நான் குறை சொல்லல, அதெல்லாம் எல்லா நூல்களும் சுயமுன்னேற்ற நூல்கள் எல்லாமே அவங்க பத்து தடவை வாழ்ந்து பார்த்து தான் எழுதியிருக்காங்க. அதனால் அவையெல்லாம் வேலை செய்யும். ஆனால் யாருக்கு வேலை செய்யும்? அந்த ஆசிரியர்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி யாரெல்லாம் மனதில் ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறையை கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் வேலை செய்யும். ஆனால் மக்களில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேருக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை. மனசில் வந்து இப்படி தான் சிந்திக்கணும், இதை தான் சிந்திக்கணும், இதை சிந்திக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிமுறையே கிடையாது, நெறிமுறையே கிடையாது. தான் தோன்றித்தனமாகத்தான் மனம் தன்னுடைய இஷ்டத்துக்கு தான் சிந்திச்சிட்டு இருக்கு. மேலும் ஆசிரியர் தர்றது நல்ல மென்பொருள், அதாவது நல்ல சாஃப்ட்வேர் தான். ஆனால் இன்னொன்று சொன்னோம் இல்லையா, மக்கள் மனசில் அந்த கம்ப்யூட்டரில் வைரஸ் வேறு இருக்குது. ம் அந்த வைரஸ் என்ன பண்ணும்? அந்த சாஃப்ட்வேர் வேலை செய்யறதுக்கு விடாமல் அது தடுக்குது. அதனால தான் நூல்கள் எதுவும் மக்களுக்கு பலனளிப்பதில்லை. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சின்ன முன்னேற்றங்கள் தான் இருக்குமே தவிர அந்த நூலை படித்ததால் பெற்றிருக்க வேண்டிய உண்மையான முன்னேற்றத்தை மக்கள் பெற முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அவங்களோட மனசில் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லை. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லாத மனசில் கொண்டு போய் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறாங்க. சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணால் அந்த சாஃப்ட்வேர் வேலை செய்யறதில்லை, அவ்வளோதான். அதாவது செல்வந்தராக விரும்புகிற ஒரு நபர் ஏராளமாக புஸ்தகங்கள் எல்லாம் படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. என்ன சிந்திக்க வேண்டும், அதை எப்படி சிந்திக்க வேண்டும் என்கிற ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை நெறிமுறை மட்டும் மனசில் இருந்துட்டால் போதும், அவரால் செல்வந்தராக உருவாகிவிட முடியும். புஸ்தகங்கள்லாம் படிக்க தேவையில்லை. இப்போ இப்போ பாருங்கள், டிராஃபிக் இருக்குது. டிராஃபிக்கில் நம்ம ஒரு பக்கம் போயிட்டு வரணும்னா ஒரு ஒழுங்கு இருக்கா இல்லையா? ஒரு ரூல்ஸ் இருக்கா இல்லையா? அந்த ஒழுங்கை பின்பற்றி தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம போகும்போது ஒரு போக்குவரத்து நெரிசல் இருக்குது, என்ன பண்ணுறோம்? நம்ம நின்று தான் போகிறோம் இல்லையா?
எல்லாம் தள்ளி விட்டு போகிறோமா? கிடையாது. ஒரு ஒழுங்கும் இருக்கிறது, இணக்கம், அதாவது நடந்து கொண்டு இருக்கும் போக்குவரத்தோடு இணக்கமாகவும் நம்ம போகணும். இணக்கத்துக்கு மீறி போனால் ஆக்சிடென்ட் ஆகும் இல்லையா? போய் சேர வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. அதாவது நம்ம டிராஃபிக்கில் வாகனத்தில் போகும்போது ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கும் அந்த நடந்து கொண்டிருக்கும் போக்குவரத்தோடு இணக்கமும் இல்லைன்னா அங்கே என்ன ஆகும்? கண்டிப்பாக ஆக்சிடென்ட் தான் ஆகும். நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு கண்டிப்பாக போய் சேர முடியாது. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் சிந்தனையில் ஒழுங்கும் இணக்கமும் கண்டிப்பாக இருக்கணும். ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறை இல்லாத மனதில் ஒழுங்கும் இணக்கமும் கண்டிப்பாக இருக்காது. ஒழுங்குன்னா என்னங்க? குறிப்பிட்ட சிந்தனை மட்டும் சிந்திக்கிறது. இணக்கம்னா என்ன? உள்ள கான்ஃப்ளிக்ட், உள்ள ரெண்டு எண்ணங்களுக்கு இடையில் சண்டை நடக்காமல் இருக்கிறது. ஸோ இது ரெண்டுமே ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறை இருக்கிற மனசில் இருக்கும். ஆனால் அந்த வழிமுறை இல்லாத மனசில் இருக்காது. ஸோ ஒழுங்கும் இணக்கமும் இல்லாத மனசில் என்ன சிந்தனை இருக்கும்? குழப்பமான சிந்தனை தான் இருக்கும். நம்ம சமூகத்தில் டுவெண்ட்டி பர்சன்ட், அதாவது இருபது சதவீத மக்கள் வெற்றியாளர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எண்பது சதவீத மக்கள் திருப்தியற்றவர்களாகத்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா எண்பது சதவீத மக்கள் குழப்ப சிந்தனையைத்தான் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அது படிக்காதவங்க மட்டும் இல்லை, டாக்டர், வக்கீல், என்ஜினியர், சயின்டிஸ்ட்னு நிறையா படிச்சிருப்பாங்க. ஆனால் அப்படி படித்திருப்போர் கூட ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு சிந்தனை வழிமுறையை அவர்கள் மனதில் நிறுவிக்கொள்ளாததால், உருவாக்கி கொள்ளாததால் அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை, அவர்களுடைய அறிவுக்கும் அவங்க கல்விக்கு தகுதிக்கும் ஏற்ற வெற்றியை அவர்களால் பெற முடிவதில்லை. ஏன்னா சிம்பிளாக பார்த்தா செல்வந்தராக உயர அறிவு மட்டும் ஒருபோதும் போதாது இல்லையா? ஒருத்தன் பணக்காரன் ஆகிறதுக்கு அறிவு மட்டும் இருந்தால் போதும்னா காலேஜ் இருக்கிற எல்லா ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க இல்லையா, பேராசிரியர்கள், அவங்க எல்லாம் கோடீஸ்வரன் ஆயிரணும் இல்லையா? இல்லையா? அறிவு இருக்கிறவங்க பூரா கோடீஸ்வரன் ஆகுறதுன்னா வாத்தியார் பூராமே கோடீஸ்வரன் ஆயிரணும் இல்லையா? அப்படி நடக்குதா? கிடையாது. அறிவுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் தொடர்பே கிடையாது. அறிவை கையாள மனசுல ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறை தான் பணத்தை ஈர்க்க நமக்கு உதவும், செல்வந்தராக நமக்கு உதவும். திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறை. எப்படி சிந்தனையை ஒழுங்கமைக்கணும், அது வழிமுறையில் இருக்கணும், அந்த வழிமுறை நெறிமுறைகளோடு இருக்கணும், அதை மீறாமல் இருக்கணும். அத்தகைய அமைப்பு மனதில் இல்லாவிட்டால், மனசுக்குள்ள நம்ம நிறுவாவிட்டால், மனசுல எவ்வளவு படித்தவனாக இருந்தாலும் அவன் மனசுல குழப்ப சிந்தனை தான் நடந்து கொண்டு இருக்கும். குழப்ப சிந்தனைன்னு என்ன அர்த்தம்? உதாரணமாக இந்த நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் நம்ம பிரச்சனை அப்படின்னு நினைக்கிற சிந்தனை, அவங்கவுங்க வாழ்க்கையில் நடந்துக்க மோசமான சம்பவங்கள், அதை சுற்றியே நடந்துட்டு இருக்கிற சிந்தனை. அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்காமல் அடுத்தவங்களை பற்றியே, ம் ஊரில் இருக்கிற மற்றவங்களை பற்றியே சிந்திச்சுட்டு இருக்கிற சிந்தனை. இந்த சிந்தனைகள்லாம் குழம்பி குழம்பி நடந்துகிட்டே இருக்கு மாறி மாறி. இதுதான் குழப்பமான சிந்தனை. இந்த குழப்ப சிந்தனை ஏன் ஏற்படுது மனசில்? எந்த எண்ணங்கள் உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்காணிக்க தவறுவது குழப்ப சிந்தனை நிகழ்வதற்கான முதல் காரணம். என் மனசில் நடந்துட்டு இருக்கிற சிந்தனைக்கு நான் எந்த வகையிலும் பொறுப்பு இல்லை அப்படின்னு கருதக்கூடிய முட்டாள்தனம் ரெண்டாவது காரணம். உதாரணமாக பாருங்க, ஒருத்தர் தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு புத்தகத்தை படிக்கிறார். ஆனால் அவரோட மனசில் குழப்ப சிந்தனை நடந்துட்டு இருக்கிறதுனால தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு பதிலாக மனசில் ஒரு மன அழுத்தம் தான் ஏற்படுது. என்னடா இந்த புத்தகத்தை படிச்சுமே தன்னம்பிக்கை வர மாட்டேங்குதே, தன்னம்பிக்கை வர மாட்டேங்குதேன்ட்டு என்ன ஆகுது? மன அழுத்தம் உருவாகிறது. என்ன காரணத்தினால? குழப்ப சிந்தனை நடந்துட்டு இருக்கிறதுனால. இப்போ அந்த மன அழுத்தம் உருவாச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவார்? மன அழுத்தத்தை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது புத்தகம் இருக்கான்னு பார்த்து படிப்பார் இல்லையா? எஸ், அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறார். ஆனால் மனசில் நடக்கிற குழப்ப சிந்தனை காரணமாக மன அழுத்தம் குறைவதில்லை. என்னடா மன அழுத்தம் குறைய மாட்டேங்குதே அப்படின்னு அவர் கவலை உருவாகிறது. உடனே கவலை இல்லாமல் வாழ்வது எப்படி, how to kill the worries அப்படின்னு, how to live without ஒரின்னு அந்த மாதிரி புக்ஸ் இருக்கும் இல்லையா, அதுகளை வாங்கி படிக்கிறார். அது தெளிவாக சொல்லுது என்னென்னு, கவலைகளுக்கு காரணம் பயந்தாப்பா அப்படின்னு சொல்லுது. அதை படித்தா இந்த குழப்ப சிந்தனால இருக்கிற பயம் அதிகமாகிடுது. ஸோ இந்த பயம் அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகுது? ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துருக்கும் இல்லையா தன்னம்பிக்கை, அதுவும் காணாமல் போயிடுது. உண்மையில் இவர் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதுக்காக நூலை படிக்க போனார். ஆனால் அந்த நூலை படித்ததன் விளைவாக இருந்த தன்னம்பிக்கையும் காணாமல் போயிடுச்சு. காரணம் என்ன? குழப்ப சிந்தனை. அதனால் அவங்கவுங்க சிந்தனையை கட்டுப்படுத்த முயற்சி செய்யக்கூடியவர் யாராக இருந்தாலும் அவர்கள் மனதில் குழப்ப சிந்தனை நடந்து கொண்டிருக்கும் வரை அவங்களால் கட்டுப்படுத்தவும் முடியாது. கட்டுப்படுத்தப்பட சிந்தனைகள் கட்டுப்படுத்தப்படாத வரை தன்னம்பிக்கையும் உருவாகாது. ஒரு புத்தகத்தை படிக்கும்போது லேசாக துளிர்க்கும் தன்னம்பிக்கை, ஆனால் துளிர் சில மாதங்களே அது காணாமல் போயிடும். ஏன்னா குழப்பமும் தன்னம்பிக்கையும் பரம விரோதிகள். எங்கே குழப்பம் இருக்கிறதோ அங்கே தன்னம்பிக்கை இருக்காது, எங்கே தன்னம்பிக்கை இருக்கிறதோ அங்கே குழப்பம் இருக்காது. ஸோ இப்படி மனசில் தன்னம்பிக்கை இல்லாத நிலையில் குழப்ப சிந்தனையே நடந்துட்டு இருந்ததுன்னா இப்போது மறுபடியும் இந்த ஈர்ப்பு விதிக்கு வரலாம். மனதில் குழப்ப சிந்தனை நடந்துட்டு இருந்தால் எதை ஈர்க்கக்கூடிய திறனுடையதாக மனம் இருக்கும்? செல்வத்தை ஈர்க்க முடியுமா? மென்மேலும் அதிகமான குழப்பங்களை உருவாக்கக்கூடிய மக்களையும் நிகழ்வுகளையும் ஈர்க்கக்கூடியதை தான் மனசு இருக்கும் இல்லையா? எது உங்களிடம் இருக்கிறதோ அது உங்களுக்கு அதிகமாக கொடுக்கப்படும், எது உங்களிடம் குறைவாக இருக்கிறதோ அது இருப்பதும் பறித்துக் கொள்ளப்படும். இதுதானே பிரபஞ்ச விதி, ஈர்ப்பு விதியினுடைய தத்துவமே இதுதானே. ஸோ குழப்பத்தால் ஆளப்படும் மனதுக்கு செல்வத்தை ஈர்க்கும் திறன் இருக்காது. அது மட்டுமல்ல, குழப்பத்தால் ஆளப்படும் மனம்தான் எல்லா தீயவற்றையும் ஈர்க்கக்கூடிய காந்தமாக இருக்கும். இப்படி சொல்றது மூலம் நான் சுய முன்னேற்ற நூல்கள் படிக்காதீங்கன்னு சொல்ல, சுய முன்னேற்ற நூல்கள் நல்லவை, அவை நிச்சயமாக வேலை செய்கின்றன. ம் அதெல்லாம் அந்த ஆசிரியர்கள் ஏராளமாக ஆராய்ச்சி பண்ணி தான் எழுதியிருக்காங்க, அதெல்லாம் தவறே கிடையாது. ஆனால் அது வேலை செய்யணும்னா, அது சாஃப்ட்வேர் வேலை செய்யணும்னா உங்கள் சிஸ்டத்துக்கு, உங்கள் கம்ப்யூட்டருக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கணும், ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறை இருக்கணும். இல்லாவிட்டால் எந்த நூலறிவும் யாருக்கும் வேலை செய்யாது. அதனால் நீங்கள் படிக்கக்கூடிய எந்த ஒரு நூலில் உள்ள அறிவும் உங்கள் ஆழ்மனதை சென்று அடைய வேண்டுமானால் நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை வழிமுறையை உங்கள் மனசில் உருவாக்கிக்கணும். மேலும் அந்த சிந்தனை வழிமுறையிலிருந்து பிறழாத அந்த நெறிமுறையை உருவாக்கிட்டு அவற்றை கண்காணிக்கக்கூடிய அமைப்பையும் நீங்கள் உங்கள் மனசில் உருவாக்கிக்கணும். அப்படி உருவாக்கிட்டீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக நீங்கள் விரும்புவது அனைத்தையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காந்தமாக நீங்கள் மாறிவிடலாம். உதாரணமாக, ஒரு குழந்தை பிறக்கும்போது எந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தை பிரபஞ்ச சக்தியின் நீட்சியாகத்தான் பிறக்கிறாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு சொல்கிறோம் இல்லையா? என்ன காரணம்? பிரபஞ்சத்தின் நீட்சியாகத்தான் குழந்தைகள் பிறக்கிறார்கள். அப்படி பிறக்கிறாங்கன்னாவே பிரபஞ்ச சக்தியினுடைய நீட்சி எப்படி இருக்கும்? மிதமிஞ்சிய அசாத்தியமான தன்னம்பிக்கை நிறைந்ததாக தான் இருக்கும். ஸோ தன்னம்பிக்கை மிக்க மனதோடு தான் குழந்தைகள் எல்லாம் பிறக்கிறார்கள். அப்படி பிறக்கிறாங்க, அவங்க மனசு பாருங்க, எந்த விதமான மாசு இல்லாமல் கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது காலியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? காலியாக இல்லை. ஏ பிரபஞ்சத்தில் வெற்றிடம் என்பதே கிடையாது, காலியாக ஒரு இடமும் கிடையாது. காலியாக இருக்குன்னாவே இங்கே பிரபஞ்ச சக்தி இருக்குன்னு அர்த்தம். அப்போது முழு தன்னம்பிக்கையோடு குழந்தைகள் இருக்காங்க. இப்போது அந்த குழந்தைகள் வந்து அந்த தன்னம்பிக்கையோடு இருக்கிறதுனால தான் எவ்வளவு தோல்விகள் ஏற்பட்டாலும் நடந்து பழகிடுறாங்க, பேசி பழகிடுறாங்க இல்லையா? எத்தனை முறை விழுகிறாங்க, ஆனாலும் மனம் தளர்றாங்களா? கிடையாது, நடந்து பழகிடுறாங்க. எவ்வளவு குளறாங்க, எவ்வளோ உளறாங்க, ஆனாலும் நல்லா பேசி பழகிடுறாங்க இல்லையா? என்ன காரணம்? அவங்களுக்கு அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை இருக்கிறது, மனம் சுத்தமாக இருக்குது. இப்போது குழந்தை வந்து ஃபஸ்ட்டு செவன் இயர்ஸ் இருக்கு இல்லையா? அந்த ஏழு வருஷங்கள் குழந்தைக்கு மேல் மனசே இருக்காது, ஆழ் மனசு மட்டும்தான் இருக்கும். அந்த ஆழ் மனசு காவல்காரன் இல்லாமல் இருக்குது. அதாவது மேல் மனம்ங்கிறது தானே காவலன் இல்லையா? ஆழ் மனசுக்குள்ளே எது போகணும் போகக்கூடாதுன்னு தடுக்கிறது தானே மேல் மனம். அப்போ காவலன் இல்லாத காலத்தில் அந்த ஃபஸ்ட்டு செவன் இயர்ஸு அந்த குழந்தையை சுற்றி இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கிறது எல்லாம் அந்த குழந்தையோட மனசில் போடுறாங்க. எப்படி போடுறாங்க பாருங்க. ஒருத்தர் வந்து அவரோட இஷ்டத்துக்கு இதை போடுறார், இன்னொருத்தர் வந்து இதை போடுறார், இன்னொருத்தர் வந்து இதை போடுறார், இன்னொருத்தர் வந்து இதை போடுறார், இன்னொருத்தர் வந்து இதை போடுறார் பாருங்க, இன்னொருத்தர் வந்து இதை போடுறார். ஓகே, மறுபடியும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதாக போட்டே இருக்காங்க. இப்படி போடும்போது பாருங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க, நம்ம குழந்தையோட மனசு என்ன ஆகுதுன்னு பாருங்க. குழந்தையோட மனசு ஒரு சாக்கடைக்கு இணையாக ஆயிட்டுருக்கும் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செவன் இயர்ஸ், அந்த முதல் ஏழு ஆண்டுகளில் அந்த குழந்தையோட மனசில் யார் என்ன போடுறாங்கிறத கண்காணிக்கிற அறிவோ அல்லது அதை கட்டுப்படுத்தக்கூடிய பலமோ திறனோ குழந்தைக்கு இருக்காது. அதனால் யாரெல்லாம் என்னென்ன போடுறாங்களோ அது எல்லாம் பாருங்க, இதெல்லாம் என் மனசில் போடாத அப்படின்னு சொல்ல தெரியாது, பூராத்தையும் எடுத்து போட்டுறாங்க. இப்படி போட போட பாருங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க. அது பாருங்க, இப்படி போட்டே இருக்காங்க. ம் எப்படின்னு பாருங்க. இப்படி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கக்கிட்ட இருக்கிறத, அதாவது திட்டம் போட்டு போடுறது இல்லை, அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் போடுறாங்க. இந்த டம்ளரில் என்ன இருக்கோ அதை தானே இந்த இதில் ஊற்ற முடியும். அது மாதிரி அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் போடுறாங்க. ம் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இது ஏதாவது சாக்கடை மாதிரி இருக்கா இல்லையா? இந்த தண்ணியை பயன்படுத்த முடியுமா? ஸோ இப்படி தான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வயசு ஆகும்போது ஒரு அந்த குழந்தையோட மனசு இந்த மாதிரி ஆயிடுது. மற்றவங்களால் மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையும் தனக்குன்னு சொந்தமாக வேறு அனுபவங்கள் உருவாக்கிது. அந்த அனுபவங்கள் உருவாக்கிட்டு அந்த குழந்தையினுடைய அனுபவங்களால என்ன ஆகுது, அதுவும் கொஞ்சத்தை எல்லாம் எடுத்து வச்சுக்குது. ஸோ ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு ஆனவங்களோட மனசு வந்துங்க முழுக்க முழுக்க இப்படி தான் இருக்கும். இதுக்கு எந்த விதமான வடிகட்டி கிடையாது. ஜல்லடின்னு சொல்கிறோமில்ல, ஜல்லடை கிடையாது குழந்தையோட மனசுக்கு. ஸோ என்ன ஆகுது, இதுதாங்க ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு ஆகும்போது ஒரு ஒருத்தரோட மனசு வந்து எந்த அளவுக்கு இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இதுலேருந்து தானே எண்ணங்கள் உருவாக முடியும் இல்லையா? இதுலேருந்து எண்ணங்கள் உருவானா எந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகும்? அதான் நெகட்டிவ் தாட்ஸ் தான் உருவாகும். ஸோ அந்த எண்ணங்களிலிருந்து தானே, எண்ணங்களிலிருந்து என்ன பிறக்கும்? உணர்ச்சிகள் பிறக்கும் இல்லை? உணர்ச்சிகளிலிருந்து என்ன பிறக்கும்? செயல் பிறக்கும். செயலிருந்து தான் வாழ்க்கை உருவாகுது இல்லையா? இதிலிருந்து உருவாகிற வாழ்க்கை எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ இதைய சுத்தப்படுத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இங்கே இந்த தான் சுய முன்னேற்ற நூல் படிக்கிறது வருது பார்த்துக்கோங்க. இப்போ ஊத்துறார் சுய முன்னேற்ற நூல்ங்கிறது எவ்வளோ தெரியுமா? இதுதான் ஒரு புத்தகங்கிறது இவ்வளவுதான். ஒரு சுய முன்னேற்ற நூல் படிச்சதுனால தண்ணி சுத்தமாயிருச்சா? கிடையாது. ரெண்டாவது நூல் படிக்கிறார்.
சுத்தமாயிருச்சா? கிடையாது. மூணாவது நூல், நாலாவது நூல், அஞ்சாவது நூல், ஆறாவது நூல், ஏழாவது நூல், எட்டாவது நூல், ஒன்பதாவது நூல், பத்தாவது நூல். என்ன இருக்கு? பத்தாவது நூல் படித்தாலும் தண்ணி சுத்தமாகவில்லை. புரியுதா? இன்னும் ஊற்றிட்டே இருங்க. எத்தனை எத்தனை நூல் வேணாலும் படிங்க, தண்ணி சுத்தமாகாது. ஸோ மனசு சுத்தமாக ஆகாது. ஓகே, இப்போ இது சுத்தப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இதைய கொண்டு போய் வெளியே ஊற்றிட்டு, சாக்கடையில் ஊற்றிட்டு புது தண்ணி ஊற்றிக்கலாமா? இல்லை காலியாக குழந்தைய முதல்ல இருந்தது இல்லை அது மாதிரி காலியாக வச்சுக்கலாமா? பிரபஞ்ச சக்தி விட்டு உள்ளே இருக்க மாதிரி வச்சுக்கலாமான்னு பார்த்தா சாத்தியமில்லை. மனதை காலியாக்க முடியாது. அதாவது கற்றவற்றை மறக்க மனதால் முடியாது. முடியுமா? அனுபவங்களை மறக்க முடியுமா? முடியவே முடியாது. அதே மாதிரி தான் இதை கொண்டு போய் கீழே ஊற்றினாலும் அனுபவங்கள் இருக்கும். ஸோ புரிஞ்சுக்கோங்க, இந்த தண்ணியை கீழே கொண்டு போய் ஊற்ற ஊற்றவும் முடியாது. இருக்கிற தண்ணி இப்படியே தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த தண்ணியை சுத்திகரிக்க வேண்டும். சுத்திகரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சுத்திகரிக்கிறதுனா தண்ணி தண்ணியாகவே இருக்கும். இந்த தண்ணியில் இருக்கிற அசுத்தங்கள்லாம் வெளியே போயிடும். நிறையா மூலிகைகள், நிறைய ஏதோ சுத்திகரிக்கிறதுனாவே ஏதோ தண்ணியிலே நிறைய போடணும் இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் போட்டு தண்ணியை சுத்திகரித்து கொண்டால், அப்போது அதாவது மனசை சுத்திகரிச்சிட்டா அப்போ நல்ல எண்ணங்கள் பிறக்கும். அந்த எண்ணங்கள்லேருந்து நல்ல உணர்ச்சிகள் பிறக்கும், நல்ல செயல்கள் பிறக்கும், நல்ல வாழ்க்கை அமையும். புரியுதா உங்களுக்கு? சுய முன்னேற்ற நூல்களை படிப்பதால் ஏன் வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேற முடியாமல் போகுதுங்கிறதுக்கான காரணம் புரியுதா இல்லையா உங்களுக்கு? அதாவது ஒரு சுய முன்னேற்ற நூலை படிக்கிறதுங்கிறது சில மெகாபைட்ஸ் மட்டும் இருக்கிற அறிவு. ஆனால் இந்த முப்பது ஆண்டு கால அனுபவம் இருக்குது பாருங்க, இது வந்து ஏறக்குறைய ஒரு கிலோபைட் இருக்கும். ஒரு கிலோபைட்னா எவ்வளோ? ஒரு லட்சம் டெராபைட், அளவே இல்லாதது. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நிற்காம ஓடின ஒரு வீடியோ எவ்வளோ ஸ்பேஸ் எடுத்துக்கும்? அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கிறது. அதை கொண்டு வந்து சில மெகாபைட்ஸ் இருக்கிறது மட்டும் போட்டு சுத்தப்படுத்த முடியுமா என்ன? அதாவது ஒரு குடம் தண்ணியை கொண்டு போய் கடலில் ஊற்றி அந்த கடல் தண்ணி பூரா உப்பு தண்ணி பூரா நல்ல தண்ணி வந்துட முடியுமா? முடியவே முடியாது. அதே மாதிரி தான் ஒரு நூலை படிப்பதால் மட்டுமே, அல்லது பத்து நூல்களை படிப்பதால் மட்டுமே, அல்லது ஐம்பது நூல்களை படிப்பதால் மட்டுமே இதை சுத்தப்படுத்தி விட முடியாது. முதல்ல நூல்களை படிப்பதற்கு முன்பு இதை நாம் சுத்திகரிக்க வேண்டும். புரிஞ்சுக்கோங்க, நூல்கள் நல்லது தான், ஆனால் அசுத்தத்தில் கொண்டு போய் ஊற்றினா நூலும் சேர்ந்து அந்த இதுவும் சேர்ந்து குழப்பத்தை தான் உருவாக்குமே தவிர தெளிவை உருவாக்காது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டாலே அசுத்தமான மனதை நூல்களை படித்தெல்லாம் சுத்தப்படுத்த முடியாது. ஒரே வழி மனதை சுத்திகரித்து கொள்ள வேண்டும். அப்போது சுத்திகரிக்கிறதுனா என்ன? அதான் ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட நெறிமுறைகளை கொண்ட சிந்தனை அமைப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும்.
அப்படி உருவாக்கி கொள்ளாத வரை இந்த அசுத்தமான தண்ணியிலிருந்து அசுத்தமான எண்ணங்கள் தான் பிறக்கும். அசுத்தமான எண்ணங்கள் பிறக்கும் வரை அது மென்மேலும் அசுத்தத்தை ஈர்க்கக்கூடிய திறனுடையதாக தான் இருக்குமே தவிர செல்வத்தை ஈர்க்கும் திறனுடையதாக இருக்காது. அதனால் அவரவர் மனதை சுத்திகரித்து கொள்ளாத வரை அவரவரால் பெரிய செல்வந்தராக உருவாக முடியாது. நண்பர்களே, நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்னேன் இல்லையா, இதைய ஆழமாக புரிந்து கொள்ளாமல் சும்மா மேலோட்டமாக மட்டுமே கேட்டவங்களுக்கு அவரவர் மனசுக்கான ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை ஒன்று நிறுவிக்கொள்ள வேண்டும், இல்லைன்னா வாழ்வில் உயர முடியாதுங்கிற எண்ணமே பிறந்திருக்காது. ஆனால் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்களை தெளிவாக புரிந்து கொண்டவர்களுக்கு அவங்க மனசை உடனே தூய்மைப்படுத்தி உடனடியாக சிறந்த முறையில் இயங்கக்கூடிய ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை நிரூபிக்கணுங்கிற ஒரு ஆர்வம், பேரார்வம் நிச்சயமாக பிறந்திருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எங்கே கொடுக்குறாங்க, உடனடியாக எங்கே கிடைச்சதுன்னா போய் உடனே வாங்கி நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அலையவே ஆரம்பிச்சிருவீங்க. இவ்வாறு அலைவது தான் இந்த வீடியோவை தெளிவாக புரிந்து கொண்டீர்கள் என்பதற்கான ஆதாரம். ஸோ இப்படி இந்த வீடியோ புரிஞ்சுக்கிட்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ணிக்கணுன்ட்டு யார் அலைய விரும்புகிறீர்களோ அவங்க அலைய வேண்டாம். வர்ற இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதியில் சென்னையில் ஜென் வழியிலே செல்வந்தராகும் கலை வகுப்பு நடக்குது. அந்த வகுப்புக்கு வாங்க. அங்கே உங்களுடைய மனதிற்கான ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை அந்த ஜெயின் பயிலரங்கம் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கும். ஜென் பயிலரங்கம் உங்கள் மனசில் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய அந்த ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தினால உங்கள் மனசு அந்த அழுக்கு தண்ணி இருந்துல அது சுத்தமாகிறது மட்டுமல்ல, மேற்கொண்டு எந்த காலத்திலும், அதாவது பூமியில் வாழும் வரை மேற்கொண்டு அந்த மனம் அழுக்கடையாமல் பாதுகாக்கக்கூடிய வடிகட்டிகளை, அதாவது ஃபில்டர்ஸ், அதுகளையும் கூட அது இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துரும். மேலும் மனசில் சில நல்ல மூலிகைகளையும் போட்டுவிட்டுரும். மூலிகைகள்னா என்ன, சில ஆன்டிவைரஸ்னு வச்சுக்கோங்களேன், அதையும் போட்டு விட்டுரும். அதனால் உங்கள் மனம் அந்த குழந்தையிலிருந்து பாருங்கள், அந்த மாதிரி தூய்மையான மனமாக மாறிவிடும். தூய்மையான மனசுலேருந்து எண்ணங்கள் நல்ல எண்ணம் வருமா, கெட்ட எண்ணம் வருமா? நல்ல எண்ணம் தானே வரும். அப்போது எண்ணம் போல் வாழ்க்கைங்கும்போது நல்ல எண்ணத்திலிருந்து வாழ்க்கை எப்படி அமையும்? நல்லா தான் அமையும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ஜென் பயிலரங்கம் நிறுவக்கூடிய அந்த ஓஎஸ் உங்கள் மனசுக்குள்ளே நிறுவப்பட்ட பிறகு கடந்த கால அனுபவங்கள் காரணமாக ஏதாவது சேற்று சிந்தனை நிகழ்ந்தால் அதை அடையாளம் கண்டு நிறுத்தக்கூடிய திறனை நீங்கள் பெற்றுவிடுவீர்கள். அது மட்டுமல்ல, இன்னொருத்தராலும் உங்கள் மனதிற்குள் சேற்று சிந்தனையை உருவாக்க முடியாது. எந்த வகையிலும் உங்கள் மனதை மாசாக்க யாராலும் முடியாது. மாசாக்க முயல்வோரை கண்காணிக்கக்கூடிய காவலர்களையும் ஜென் பயிலரங்கம் உங்கள் மனதிற்குள் நிறுவிவிடும். அதனால் உங்கள் மனசு எப்போதுமே நன்னீரால் நிரம்பியதாகவே பாசிட்டிவாகவே இருக்கும். அதனால் நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டுமே உருவாகிட்டு இருக்கும். ஸோ மனசு அப்படி இருந்தாலே செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக, அதாவது செல்வத்தையும் அல்ல, நீங்கள் விரும்புவதை மட்டும் உங்களை நோக்கி இருக்கும் காந்தமாக நீங்கள் மாறிடுவீங்க. அவ்வளோதான். மனம்தாங்க எல்லாத்தையும் ஈர்க்கிறது. நல்ல மனம் நல்லவற்றை ஈர்க்கும், அஸ்தமான மனம் அஸ்தமானவற்றை ஈர்க்கும், அவ்வளோதான். இப்போ இங்கே இன்னொரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். மனசில் நடக்கிற நல்ல சிந்தனை தான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி மனசில் நடக்கிற கெட்ட சிந்தனை இருக்குது பாருங்க, அதுதான் வறுமையை, நோய்களை, விபத்துக்களை, அகால மரணங்களை ஈர்க்கக்கூடிய காந்தம். அதனால் நல்ல சிந்தனை மட்டுமே நிகழக்கூடியதாக உங்கள் மனம் ஒழுங்கமைக்கப்படும் பொழுது கெட்ட சிந்தனையே நிகழாது இல்லையா? அது நிகழாத காரணத்தால் நோய் நொடியற்ற, விபத்துக்களற்ற நீண்ட ஆயுளையும் நீங்கள் பெறுவீர்கள். ஜென் பயிலரங்கால் இந்த நன்மை, அதாவது ஆயுள் அதிகரிக்கக்கூடிய, செல்வந்தராகிறது மட்டுமல்ல, ஆயுள் அதிகரிக்கக்கூடிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். நான் சும்மா வீடியோவில் பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் தானே வகுப்பு எடுக்கிறேன். நீங்கள் வகுப்புக்கு வருவீங்கல்ல, அப்போது வகுப்பு முடிஞ்சு போகும்போது நீங்கள் கேட்பீங்கல்ல, என்னங்க ஐயா வீடியோவில் அப்படி சொன்னீங்க, அந்த மாதிரி ஒன்றுமே இல்லைன்னு கேட்பீங்க இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நான் பதில் சொல்லணும் இல்லை. ஸோ எதுவுமே பொய் அல்ல. தந்திராவை விட ஜென் அற்புதமான வகுப்புங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆகவே நண்பர்களே, மேலே சொன்ன நன்மைகள் அனைத்தையும் நீங்கள் பெற விரும்பினால் இந்த ஜென் வகுப்புக்கு வரலாம். இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் சென்னையில் நடக்குது. மேற்கொண்டு இந்த வகுப்பு பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் அலுவலக நம்பர் இருக்கு இல்லையா, nine zero eight seven double eight nine zero eight seven, அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா அவங்க முழுமையான தகவல் கொடுப்பாங்க. நீங்கள் அதை பெற்று வந்து கலந்து கொள்ளுங்கள். நாம் நேரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.